வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியுடன் பாரம்பரியத்தை பாதுகாக்க அரசு முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். விபத்து மற்றும் அவசர சிகிச்சை வழங்குவதில் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரை இந்தியா கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியுடன் பாரம்பரியத்தை பாதுகாக்க அரசு முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகார் மாநிலம் சித்தாமரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், வாக்கு வங்கி அரசியலில் கவனம் செலுத்தாமல் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு பிஜேபி செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். நாட்டில் கடந்த 11 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பாரம்பரிய சின்னங்கள் பாதுகாக்கப்படுவதுடன் இழந்தவை மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்று கூறியுள்ளார். இக்கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமாக அமையும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையிலும் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் வகையிலும் குளிர்கால கூட்டத்தொடர் அமர்வுகள் அமையும் என்று திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டுள்ளார். விபத்து மற்றும் அவசர சிகிச்சை வழங்குவதில் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. பத்திரிகையாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமை மாநில அமைச்சர்கள் திரு சாமிநாதன், திரு மா. சுப்பிரமணியன், திரு சேகர்பாபு ஆகியோர் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியின்போது விபத்து மற்றும் அவசர சிகிச்சை தொடர்பான டாய் ரெஜிஸ்ட்ரி 2.0 என்ற செயலியும் தொடங்கி வைக்கப்பட்டது. இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை பிரிவு விரிவாக்கம் செய்யப்பட்டு நவீன வசதிகளுடன் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய செயலி அவசர சிகிச்சையின் தரத்தை மேம்படுத்தவும் மேலும் சிறப்பாக சிகிச்சை வழங்கவும் வழிவகுக்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 6453 மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கேழ்வரகு கொள்முதல் திட்டம் மாநிலத்தில் முதற்கட்டமாக தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும், இரண்டாவது கட்டமாக ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களிலும் அறிமுகப்படுத்தப்பட்டதாக கூறியுள்ளார்.
இத்திட்டத்தில் 3578 விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் அவர்களுக்கு 26 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். எர்ணாகுளம் பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவை உட்பட நான்கு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி வாரணாசியில் இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள எர்ணாகுளம் பெங்களூரு இடையேயான ரயில் தமிழகத்தின் கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் நகரங்கள் வழியாக இயக்கப்படுகிறது. இந்த ரயில் சேவை மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று கோவையைச் சேர்ந்த பயணி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் ராஜசேகரன் சார், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போயிட்டு இருக்கேன் சார். இந்த ட்ரெயின் இப்போ ஆக்சுவலாக வந்து evening 5:30 Coimbatore, 9 o'clock பெங்களூர்னு போட்டிருக்காங்க சார். ரியலி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் தான். எங்களை மாதிரி பிஸ்னஸ் பீப்புளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. முதல்ல வந்திருக்கணும், பட் இப்போ போட்டதுக்கு we have to thanks to the Modi government. எங்களை மாதிரி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். காத்தாலேயும் ஒரு ட்ரெயின் இருக்கு, ஈவினிங் இருக்கு. நைட்டு போனோம்னா அடுத்த நாள் வேலையை பார்த்துட்டு we can come next day also. அந்த மாதிரி இருக்கு. மார்னிங் அங்கே 5 ஓ கிளாக் நம்ம கிளம்புது, இங்கே 10 ஓ கிளாக் வருது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் தான். Thank you so much for the government.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், தென் மாவட்டங்களின் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று கூறினார்.
கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஆகிய இடங்களில் தலா 4 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழையும் மற்றும் 10ஆம் தேதிகளில் தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென்கோடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
விடுதலைப் போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் 150வது ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சேலத்தில் சிறப்பு திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நடத்தப்படும் இப்பயிற்சி பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது என்று பழங்குடியினர் நலத்துறையைச் சேர்ந்த அதிகாரி திரு தியாகராஜன் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட 26 மாவட்டங்கள்ல 4000 பழங்குடியினர் இளைஞர்களுக்கு நம்ம வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வழிகாட்டுதல் முகாம்லாம் நடத்தி அதுல ஒரு 650 பேரை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து பல்வேறு நிறுவனங்கள்ல திறன் மேம்பாட்டுடன் கூடிய ஒரு வேலைவாய்ப்பு நம்ம வழங்கியிருக்கிறோம். அந்த நல்லபடியா செயல்பட்டுட்டு வருது. அது இல்லாம இந்த இதுல வந்து இவங்களுக்கு ஜெர்மன் மொழி பேசுற மொழி பயிற்சியும் இங்க கொடுக்குறோம்.
இதன் மூலம் தாங்கள் பெரிதும் பயனடைந்துள்ளதாக இதில் பங்கேற்ற மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
என் பேர் இளவரசி. நான் வாழப்பாடியிலேருந்து வரேன். ஃபுட் அக்காமடேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜாபும் வந்துட்டாங்க. நானும் 3 மந்த் ஒர்க் போனேன். நல்லா இருந்துச்சு. என் லைஃப் கொஞ்சம் சேஞ்சாக இருந்துச்சு.
என்னோட பெயர் திவ்யா. நான் வந்துட்டு அரூர்லேருந்து வரேன். அரூர்ல சூரியகடைன்ற கிராமத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு நான் ஆர்ஆர்பிக்காக கிளாஸ் வந்துட்டு இருக்கேன். இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை.
என்னோட பேர் அஸ்வினி. என்னுடைய ஊர் வந்து ஜவ்வாதுமலை, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஜவ்வாதுமலை புதூர்நாடு கிராமத்துலேருந்து வரேன். என்னுடைய அப்பா அம்மா வந்து ரொம்ப விவசாயம் தான் பண்ணுறாங்க. ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து வரேன். அதனால எனக்கு கவர்மெண்ட் மூலியமாக இந்த ட்ரைனிங் கிடைச்சிருச்சு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கேன்.
மாவட்டச் செய்திகள். வீரமாமுனிவர் பிறந்த தினத்தையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாநில அமைச்சர்கள் திரு சாமிநாதன் மற்றும் திரு சேகர்பாபு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டையில் நடைபெற்ற மருத்துவ முகாமை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் ஆய்வு செய்தார். மதுரை மாவட்ட விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டிக்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் குறித்து ஆட்சியர் திரு பிரவீன் ஆய்வு மேற்கொண்டார். வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழாவையொட்டி கும்பகோணத்தில் தேசிய மாணவர் படை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்கள் மரக்கன்றுகளை நட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. அரியலூரில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் மாணவர்கள், பொதுமக்கள், காவல்துறையினர் என ஏராளமானோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கார் பள்ளத்தில் கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இரண்டு பேர் காயமடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரை இந்தியா கைப்பற்றியது. பிரிஸ்பேனில் இன்று நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 4.5 ஓவரில் விக்கெட் இழப்பின்றி 52 ரன் எடுத்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் கைவிடப்பட்டது. இதையடுத்து ஐந்து போட்டிகளை கொண்ட தொடரில் இரண்டு ஆட்டங்கள் மழையால் கைவிடப்பட்ட நிலையில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் தொடரை கைப்பற்றியது. உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரவீந்தர் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியுடன் பாரம்பரியத்தை பாதுகாக்க அரசு முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். விபத்து மற்றும் அவசர சிகிச்சை வழங்குவதில் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது.
தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரை இந்தியா கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.